கூரை வீட்டுல குருவிகள் கூடு கட்டுவது இயல்பு தான். ஆனா அதை பாதுகாப்பா கட்டலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? எங்க வீட்டு மாட்டு கொட்டையில அப்பப்போ வெவ்வேறு குருவிகள் கூடு கட்டுவதை பார்க்கலாம். அதுல இந்த குருவியும் ஒண்ணு. ஒரு முறை குருவி கூட்டை எட்டி பார்த்து அதுல இருந்த குஞ்சுகள் பாதிலேயே வெளியேறினதுக்கு அப்புறம் பெருசா எந்த கூட்டையும் எட்டி பார்க்கறது இல்ல. அதனால எப்ப முட்டையிடுது எப்ப குஞ்சு பொரிக்குதுன்னு எதுவும் எங்களுக்கு தெரியாது. அப்படி இந்த குருவி இரண்டாவது வருடமும் அதே கூரையில கூடு கட்டி இருந்துச்சு. ஆனா கீற்றுகள் மடிச்சு போயிருந்ததுனால கூடு ரொம்பவே வெளிப்படையா வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் யதார்த்தமா அந்த பக்கம் எட்டி பார்க்கும்போது திடீர்னு ஒரு குருவி அந்த கூட்டுல இருந்த குஞ்சை தூக்கிக்கிட்டு பறந்து போயிடுச்சு. நுரையால ஒரு ஊர்ல போக்குவரத்து தடையாச்சுன்னு சொன்னா சிரிப்பா இருக்குல்ல? ஆமாங்க, பெங்களூர்ல ஒரு இடத்துல நடந்துச்சு. நாம பெரும்பாலும் ஆத்துல நுரைய வெள்ளப்பெருக்கின் போது தான் பார்த்திருப்போம். அது சற்று பழுப்பு நிறத்துல இருக்கும். அதுக்கு காரணம் அந்த நீர் புதிய மண் மற்றும் தாவரங்களை கடந்து வர்றதுதான். இந்த மாதிரி மேடான பகுதியிலிருந்து தண்ணீர் கீழே இறங்கும் போது அது நீரில் காற்றை கலந்து நுரையை உண்டாக்குது. ஆனா சுத்தமான நீர்ல என்னதான் காற்று கலந்தாலும் நீர்க்குமிழிகளை தக்க வைக்க முடியாது. அதுக்கு தான் சின்ன வயசுல சலவை கட்டிய நீர்ல கலந்து நீர்க்குமிழிகளை காத்துல பறக்க விட்டு விளையாண்டுருப்போம். ஆனா இந்த மாதிரி வெண்மையான நுரைக்கு காரணம் நாம துணி துவைக்கிற நீர் மற்றும் பல்வேறு ரசாயன கழிவுகளை ஆத்துல நேரடியா விடுறதுதான். வெல்லம் தயாரிக்கிறத நிறைய பேர் பார்த்திருக்கலாம். ஆனா நமக்கு இது சற்று புதுமை தான். அது மட்டும் இல்லாம இவ்வளவு எளிதா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தோட்டத்துல அறுவடை செய்யப்பட்ட கரும்புகளை நேரடியா ஒரு எந்திரத்துல விட்டு அதிலிருந்து வெளியேறும் சாறுகளை ஒரு தொட்டியில சேகரிக்கிறாங்க. நிறைய பேருக்கு தற்சார்புனா என்னன்னு கேள்வி இருக்கும். அதுக்கு இதுவும் ஒரு சிறு உதாரணம். அதிலிருந்து வெளியேறும் சக்கைகளை வெயில்ல காய வச்சு அதை வைத்தே அந்த கரும்பு சாறை காய்ச்சுறாங்க. எல்லாத்துலயுமே செய்யும் பக்குவமும் பதமும் ரொம்ப முக்கியம். இந்த சாறு சுண்டி சரியான பதத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் எடுத்து ஊத்தி உருண்டையா பிடிச்சு வச்சிடறாங்க. பாருங்க எவ்வளவு பளபளப்பா இருக்குன்னு. கிராமத்தை பொறுத்த வரையும் வீட்டுல காய்கறி இல்லைன்னா சும்மா அப்படியே கொல்லைக்கு போனா போதும். இயற்கை நமக்காக அங்கங்க நிறைய அற்புத படைப்புகளை நிகழ்த்தி வச்சிருக்கோம். அதுல ஒண்ணுதான் இந்த மிதிப்பாகல். சற்று ஆழ்ந்து யோசிச்சோம்னா இவ்வளவு நாள் இதற்கான விதை எங்க இருந்துச்சு, எப்படி படர்ந்துச்சுன்னு எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த பாகற்கொடியை பொறுத்த வரையும் சாதாரணமா தூரத்துல இருந்து பார்த்தா எதுவுமே தெரியாது. ஆனா இன்னைக்கு சமைக்க ஏதாவது வேணும்னு நினைச்சுக்கிட்டு கொடிகளை பெரட்டி பெரட்டி பார்க்க ஆரம்பிச்சோம்னா ஏற்கனவே யாரும் பறிச்சுட்டு போயிருந்தாலும் கூட நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். எங்க அம்மா அப்படியே ஆடு மாடு பார்க்க போகும்போது அங்கங்க பார்க்குற செடிகள்ல ஒவ்வொன்றா பறிச்சு மடியில சேகரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. இது என்ன காயின்னு தெரியாம இருந்ததை விட தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. புதுசா ஏதாவது ஒரு சாலையில பயணிக்கும் போது அதன் இரு பக்கமும் இருக்கிற புதுமையான செடிகளை பார்த்து ரசிப்பது வழக்கம். அப்படி நம்ம போன வழியில பெரும்பாலான இடங்கள்ல இந்த செடியை பார்க்க முடிஞ்சது. அதனால அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு அந்த சாலையில ஆடு மேய்ச்ச ஒருத்தவங்க கிட்ட நின்று பேச ஆரம்பிச்சோம். இது முடக்கத்தான் தம்பி, இது மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது, அது மட்டும் இல்லாம வாசல்ல தோரணமா கட்டியும் தொங்க விடும்னு அவர் சொன்னாரு. ஒரே தாவரம், ஆனால் படைக்கும் சூழலுக்கு ஏற்ப, அதாவது மருத நிலத்தில் மென்மையான நிலப்பரப்பில் வளரும் போது அதன் அனைத்து பாகங்களும் சிறுத்து மென்மையா இருப்பதையும், அதுவே குறிஞ்சி நிலத்தில் தோன்றும் போது அதன் இலை, பூ, காய் என்று எல்லாமே மலையை போன்று தடித்திருப்பதையும் பார்த்தபோது தாவரங்களில் கூட படைப்பு எவ்வளவு நுணுக்கமான ஆச்சரியங்களை மறைத்து வைத்துள்ளது என்பதை உணர முடிஞ்சது. அதிலிருந்து சில விதைகளை நம்ம ஊர்ல விதைக்கலாம்னு எடுத்துட்டு வந்தாலும் அதன் முழுமையான பயன் அந்த சூழலில் வாழும் உயிர்களுக்கு மட்டுமே பொருத்தமானதுன்னு தவிர்த்து விட்டேன். காட்டு யானை நெல்லை பத்தி சொல்லும்போது அந்த வயலுக்குள்ள யானை புகுந்தா கூட மறைஞ்சு போயிரும்னு சொல்லுவாங்க. உண்மையாவே அந்த அளவுக்கு வளருமா? தற்போது எத்தனையோ தலைமுறைகளை கடந்து பல்வேறு சூழல்களில் தகவமைத்து, அதாவது ரசாயனங்களால் நிலம் மலடாகும் தன்மையில் இருக்கும் போதே கிட்டத்தட்ட ஏழு அடியை தாண்டுது. அப்படின்னா சில நூறு வருடங்களுக்கு முன்னால் நுண்ணுயிர்களால் மட்டுமே செறித்த மண்ணில் கண்டிப்பா மிகப்பெரிய உயரத்தில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இயல்பில் பெரிய மாற்றம் அடையாமல் தொடரும் நெற்பயிர்கள். அதனால எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கண்டிப்பா தன்னை தகவமைத்து வளர்ந்து கொண்டே செல்லும். வயலுக்கு போலாம்னு வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டு இருந்தேன். கடந்த மூன்று நாட்களாவே வானம் ரொம்பவே அமைதியா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாசத்துல ஒரு நாலஞ்சு நாட்களை தவிர மற்ற எல்லா நாளுமே ஓரளவுக்கு நல்ல மழை தான். இது எங்களுக்கு சம்பா பருவம். அதனால வயல் வேலைகளை பார்த்துக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு புல் அறுத்துக்கிட்டு ரொம்பவே பொறுமையா நகரும் எங்களுடைய வாழ்க்கை. அதிலும் குறிப்பா ஆண்கள் பெரும்பாலும் தூண்டி போட்டுக்கிட்டு அங்கங்க மதகு கட்டையில உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு காலத்துல பருவமழை கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் தான் பனி பெய்ய ஆரம்பிக்கும். ஆனா இப்போ ரெண்டுமே சேர்ந்து நடக்கிறதுனால இந்த அமைதியான சூழலுக்கு அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். எத்தனையோ முறை இந்த சாலையில பயணிச்சிருப்பேன். ஆனா ஒருபோதும் இந்த கிணறு நமக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்க ஊரை சுற்றி பெரும்பாலும் ஆற்று நீர் பாசனம் தான். அது மட்டும் இல்லாம களிமண் நிலங்கிறதுனால தண்ணீரை தேக்குனா அப்படியே கிடக்கும். அதனால முக்கிய பயிரா நெல்லை மட்டும்தான் பயிரிடுவோம். ஆனா கோடைக்காலம் தொடங்கிடுச்சுன்னா அப்படியே எதிர்மறையா மாறிடும். வயல் வாய்க்காலெல்லாம் வறண்டு போய் வெடிச்சு போயிடும். நான் கூட பக்கத்துல வர வரைக்கும் துந்து போயிருக்கும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி தண்ணீர் நிரம்பி இருக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் பார்த்த வரையும் எங்க ஊர்ல இருந்த கிணறெல்லாம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு அடி தான் இருக்கும். அதுவும் கூட இன்னைக்கு கழிவு நீர் தொட்டியா மாறிடுச்சு. இந்த நிலத்துல கிணறு தோன்றதெல்லாம் சாதாரண நிகழ்வு கிடையாது. ஒரு பத்து அடிக்கு கீழேயே ஊற்று தொடங்கிடும். அது மட்டும் இல்லாம நிறைய மணல் அடுக்கு இருக்கிறதுனால சரியவும் ஆரம்பிச்சிடும். அதனால எத்தனை அடி தோண்டினாலும் அத்தனை அடியிலையும் செங்கல் வச்சு சுவர் எழுப்பி ஆகணும். இப்போது எங்க ஊர்ல பத்து பதினஞ்சு அடியில தண்ணீர் கிடைக்குது. ஆனா தாகம் தான் தீர்ந்த பாடு இல்ல. பணத்துக்காக எல்லாத்தையும் எடுத்து வித்துட்டு அதே பணத்தை கொண்டு இப்ப தண்ணீரை தேடி அலையிறோம். மழை நேரத்துல கிராமத்துல பயணிக்கும் போது நமக்கு இரண்டு விதமான அனுபவம் கிடைக்கும். ஒன்று, எங்க பார்த்தாலும் தண்ணீரால் நிரம்பி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். மற்றொன்று, அதனால ஏற்படும் சில சிக்கல்கள். அப்படி வயலை பார்க்கலாம்னு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சாலைக்கு குறுக்க தண்ணீர் ஓடி இருந்துச்சு. சரி, தண்ணீர் குறைவாக தானே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சாதாரணமாக கடக்க ஆரம்பித்தேன். ஆனால் உள்ள இருந்த மேடு பள்ளத்தால் ஒரு பெரிய தடுமாற்றமே ஏற்பட்டுச்சு. இன்னும் இரண்டு நாள் மட்டும் கூடுதலாக மழை பெஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணீரோட ஓட்டத்தால் கடந்து போகிறதே கொஞ்சம் சிரமம்தான். அப்படியே வண்டியை நிறுத்திட்டு வாய்க்காலில் ஒரு விரால் மீன் மேலே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதை கொஞ்சம் எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்துட்டு வாய்க்கால் ஓரத்துக்கு போனால் நம் முன்னோர்கள் நமக்கு எப்படி இந்த நீர்நிலையை விட்டுட்டு போனாங்க, நாம் எப்படி விட்டுட்டு போறோம்னு தோணுச்சு. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பசிக்குதுன்னு சொன்னா போதும் நமக்கு கொடுக்கப்பட்ட உணவுகள்ல இந்த கிழங்கும் ஒன்று. ஒரு காலத்துல ஆற்றுக்கரைகள், வாய்க்கால் கரைகள், குளத்து கரைகள்னு எல்லாமே ஆக்கிரமிப்பு இல்லாம இருந்தபோது பல்வேறு தாவரங்களையும் உயிர்களையும் வளர்த்து கொண்டிருந்தது.
அது மட்டும் இல்லாம இயற்கையா தோன்றக்கூடிய எதையுமே எளிதா அழிக்க முடியாது. அந்தந்த பருவத்துல தானா வளர்ந்துரும். அப்படிதான் இந்த கிழங்கும். கொடிகள் காயும் போது அதிலிருந்து விழும் கிழங்கு மீண்டும் அடுத்த பருவத்துல புதிய கொடிகளை உருவாக்கிடும். அப்படி இருந்துமே இப்ப ஏன் இது எங்க வீட்டுல படர்ந்திருக்குன்னு பாக்குறீங்களா? பல பேரோட பசியை போக்குன இந்த கிழங்கு இப்ப வாழ வழி இல்லாம வாழ்விடத்தை இழந்திருக்கு. எங்க அம்மா ஆடு மாடு மேய்ச்சிட்டு விறகு பொறுக்கிட்டு வரும்போது காடுகள்ல இந்த கிழங்கையும் பொறுக்கி முந்தானையில வச்சு எடுத்துட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மைல் தூரம் பல்வேறு வயல் வரப்புகளை கடந்து பள்ளிக்கூடம் விட்டு கால்நடையா வீட்டுக்கு பசியோடு வரும்போது மண் அடுப்புல அது சுடப்பட்டு இருக்கும். ஒரு நாள் ஊர்ல எங்கேயாவது கரிசலாங்கண்ணி கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது அப்போ நமக்கு காட்டப்பட்டது தான் இந்த செடி. எல்லாத்தையும் இணையதளத்தை பார்த்து பார்த்து பழகிய நமக்கு இப்படி சொல்றதுல ஒன்றும் புதுசு இல்லை. இருந்தாலும் கரிசலாங்கண்ணின்னு சொன்னது கூட பிரச்சனை இல்லை. ஆனா தயவு செஞ்சு இந்த பூ அழகா இருக்குன்னு சொல்லி மட்டும் வீட்டுல வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் அதோட வளர்ச்சியை தடுக்க முடியாது. இப்போ நீங்க பாக்குற இந்த பசுமையான செடி கூட ஏற்கனவே களைக்கொல்லி அடிச்சு கொல்லப்பட்டதுதான். இது கொடியா இல்ல செடியான்னு தெரியாத அளவுக்கு ரொம்பவே நீளமா வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கணுவிலும் வேர் விட்டு புதிய செடியையும் உருவாக்கிட்டே போகும். இது ரொம்பவே நெருக்கமா படுறதுனால வேற எந்த செடியுமே வளர விடாது. பார்க்க பசுமை வேணா இருக்கலாம், ஆனா எந்த பயனுமே கிடையாது. இதே போல நம்ம ஊர்ல வளரக்கூடிய செடினா அது இந்த வெட்டுக்காய பூண்டு. இது மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்துல நிறைய இடங்களை பார்க்கலாம். ஆனா இதனால எந்த ஆபத்தும் கிடையாது.
இது கீரையா இல்ல அழகு செடியான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா கிராமத்துல வாழ்ந்தவங்களுக்கு இந்த கீரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு தான். யதார்த்தமா ஒருத்தவங்க இது வாய்வு பிரச்சனைக்கு ரொம்பவே நல்ல கீரைன்னு சொல்ல என்னுடைய மனைவி ஏற்கனவே சமைச்ச அனுபவம் இருந்ததுனால கொழுந்து இலையா பார்த்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவா மரக்கீரைகள்ல இருக்கிற கீரையின் காம்புகள் மற்றும் நரம்புகள் அழுத்தமா இருக்கும். அதனால எளிதா செரிமானம் அடையாதுங்கிறதுனால அதை மட்டும் நீக்கிடணும். காம்பை நீக்கிய பிறகு போதுமான அளவு தண்ணீர்ல அலசி இந்த மாதிரி சின்ன சின்னதா அரிய வேண்டியதுதான். அரிஞ்ச கீரையை ரொம்ப நேரம் வச்சிருந்தா நிறம் மாற ஆரம்பிச்சிடும். அதனால அதற்குள்ள இந்த மாதிரி பருப்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். அது கூட அரைச்ச தேங்காய், சீரகம், காய்ஞ்ச மிளகாய், மஞ்சள் தூள் மற்றும் உப்பையும் சேர்த்து தயார் செய்து வச்சுக்கணும். வழக்கமாக தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டிட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் கீரையை போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். கொழுந்து கீரை மற்றும் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கிறதுனால எளிதாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டா விரைவாகவும் செரிச்சிடும்.
நோனி பழம் சிறந்ததா அல்லது நுணா பழம் சிறந்ததான்னு பார்க்க போகிறோம். நுணா பழம் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் காரத்தன்மையோடு இருக்கும். நம் முன்னோர்கள் இயல்பாக வயல்வெளியில் சாப்பிட்ருந்தாலும் இப்போ இதை பற்றிய புரிதல் குறைவு தான். ஒரு நாள் யதார்த்தமாக எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே வைக்கப்பட்டிருந்த நோனி பழ செடியில் நிறைய பழங்கள் பழுத்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சில பழங்கள் பறிக்காமல் அழுகி போயும் இருந்துச்சு. சமீப காலமாக வெளிநாட்டு பழங்கள் மீது உள்ள மோகம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் அந்த பழங்களில் இருக்கும் சத்துக்கள் பற்றிய அட்டவணை தான். சரி, நாமும் சுவைத்து பார்ப்போம்னு சில பழங்களை பறிச்சு எடுத்துட்டு வந்து நறுக்கி பார்த்தா அதிலிருந்து வந்த அடர் நாற்றம் வாய்கிட்ட கொண்டு போகவே முடியல. இருந்தாலும் சிரமப்பட்டு சுவைத்து பார்த்தேன். சத்துக்கள் என்பது அவரவர் வாழும் சூழல் மற்றும் செரிமானத்தை பொறுத்து மாறுபடும். அதனால நாம் வாழும் சூழலில் கிடைக்கும் உணவுகளை நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். இந்த பாதையில கடந்து போயிட்டான். இருந்தாலும் செந்தமிழன் இப்படி குதிச்சு கடந்து போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வேகமா போன ரெண்டு பேரும் திடீர்னு ஒரு இடத்துல உட்காந்து எதையோ வேக வேகமா போட்டி போட்டுக்கிட்டு பொறுக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த பழங்களை சாப்பிடக்கூடாதுன்னு மகிழனுக்கு ஏற்கனவே தெரியும். அப்புறம் எதுக்கு இந்த பழங்களை பொறுக்கிறான்னு பாக்குறீங்களா? ஆற்றங்கரை ஓரத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் குளிப்பதற்காக பெரும்பாலும் எதையும் பயன்படுத்தலைனாலும் அவ்வப்போது காடுகள் கொடுத்த இது போன்ற பழங்களை பயன்படுத்த தவறியதில்லை. இந்த பழங்களை தலையில் தேய்த்து குளிக்கும் போது அவ்வளோ மணமாகவும் அது மட்டும் இல்லாம ஒரு இனிமையான தூக்கத்தையும் உணர முடியும். செந்தமிழனுக்கு வாய்ப்புண்ணு இருக்குன்னு வல்லாரை வாங்கிட்டு வந்தாங்க. என்ன இலை கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு கேட்டேன். ஹைபிரிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு சில முன்னணி இணையதளத்துல போட்டிருக்கதையும் காட்டினாங்க. உண்மையிலேயே இந்த இலையை கொஞ்சம் உற்று பார்த்திருந்தா பயன்படுத்தாம தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அதன் மையப்பகுதியில் இருந்த காம்பு மற்றும் வலுவழுப்பான மொட மொடன்னு உடையக்கூடிய இலை. இப்போ இரண்டு இலையையும் நல்லா உற்று பாருங்க. கீழே இருக்கிற வல்லாரையில காம்பு ஓரமா இருக்கும். அதனால இலைகளை இந்த மாதிரி ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கலாம். இலை ரொம்பவே மெலிதா இரண்டு பக்கமும் இலை நரம்புகள் தெளிவாக தெரியும்படியும் கசக்கினால் கசங்கக்கூடியதாகவும் நல்ல மணமாகவும் அது மட்டும் இல்லாமல் கசப்பு கலந்த ஒரு வித்தியாசமான சுவையையும் உணர முடியும். வல்லாரை இலையின் நிறம், அளவு மற்றும் சுவை விளைவிக்கப்படும் இடத்திற்கு, அதாவது நீரிற்கு ஏற்றாற் போல மிகச் சிறிய அளவில் மாறலாம். ஆனால் சராசரியா இப்படிதான் இருக்கும். இது போன்ற தவறுகள் வல்லாரையில் மட்டுமில்லாமல் மற்ற கீரைகளிலும் நடப்பதாக கேள்விப்பட்டேன். என்னதான் கீரை பற்றி சரியான புரிதல் இருந்தாலும் அதில் தெளிக்கப்படும் உயிர்கொல்லி மருந்துகளால் கிடைக்கும் சத்துக்களை விட அது ஏற்படுத்தும் கொடிய நோய்களே அதிகம். இப்போ நம்ம ஒரு பனைமட்டை வண்டி செய்ய போறோம். இதை சின்ன வயசுல நிறைய பேர் இழுத்திருக்கவும் வாய்ப்பு உண்டு. இதுல உட்காந்து பயணித்திருக்கவும் வாய்ப்பு உண்டு. பனைமட்டையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதில் உள்ள கருக்குகளை இந்த மாதிரி செதுக்கி விட்டுறணும். இல்லைன்னா கை காலில் அறுத்து விட்டுரும். அந்த காலத்துல இதுல கட்டுறதுக்கு பனை நாரையை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா நாம இப்போ கயிறை வச்சுதான் கட்டிக்கிட்டு இருக்கோம். பனைமட்டையை படிய வைக்கிறதுக்கு அதுல ஏதாவது எடை அதிகமான பொருளை தூக்கி வைப்பாங்க. அவசரத்துக்கு நாம சும்மா இப்படி மிதிச்சு விட்டுட்டோம். அவ்வளவுதான், நம்ம வண்டி இப்போ தயாராயிடுச்சு. இனிமே சேற்றை ஏற்ற வேண்டியதான். சேருங்கிறதுனால அவ்வளோ எளிதில் சரிந்து விழாது. அதுக்காக வெட்டி வெட்டி இழுத்துட்டு போகக்கூடாது. இழுக்கிறது கடினமா இருக்குமானா அது நம்முடைய மனதை பொறுத்து தான். மகிழ்ச்சியோடு சிறு வயதில் விளையாட்டாக இழுத்து செல்லும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். இதுல ஏன் சேத்தள்ளி வச்சு இழுத்துட்டு போறாங்கன்னு சிலருக்கு தோணலாம். வயல்ல பயிர்களோட வளர்ச்சி சீரா இருக்கணும்னா வயல் சமமா இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி மேடான இடத்திலிருந்து மண் எடுத்துட்டு போய் பள்ளமான இடத்துல நிரப்புறோம். சின்ன வயசுல சாதாரணமா செஞ்சதுல இத்தனை நுணுக்கங்கள் இருக்குன்னு தெரிஞ்சா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். மகிழன் எடுத்துட்டு வர இந்த பச்சை பனை ஓலையை அப்படியே பயன்படுத்த முடியாது. காய வைக்கும் போது எடை குறைந்து வளைந்து கொடுக்கும் தன்மை குறையும் போது தான் பயன்படுத்தலாம். இந்த நாட்டு கருவேல மரத்து முள்ளு நல்ல அழுத்தமாகவும் நீளமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அதன் கூர்முனையிலிருந்து அடிப்பகுதி வரை ஒரே சீரா தடிமன் அதிகரிக்கும். காஞ்ச பனை ஓலையை எடுத்து தேவையான அளவு நறுக்கி அதன் நடுவுல இருக்கிற குச்சியை நீக்கிட்டு சமமா இருக்கிற மாதிரி நறுக்கி எடுத்துக்கணும். அப்புறம் இரண்டு ஓலையும் சேர்த்து வைத்து அதன் மையப்பகுதியை குறிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஓலையை மட்டும் மற்றொரு ஓலையால மெதுவாக கிழிச்சிட்டு அந்த ஓலைக்குள்ள மெதுவாக சொருகி விட்டுறணும். முள்ளை வச்சு நல்லா அழுத்தி சிறு தூரம் காத்தாடியை தள்ளி திரும்ப கூர்முனை பக்கம் நகர்த்தி விடும்போது துளை பெருசாகி சுற்றுவதற்கு எளிதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஓலையின் முனையை ஒரே பக்கமா மடக்கி விடும்போது காற்றை விலக்கி எளிதா சுற்ற உதவும்.
அப்புறம் இது போன்று ஏதாவது ஒரு நீளமான குச்சியில சொருகி சுற்ற விட வேண்டியதுதான். இருந்தாலும் நமக்கு தான் பொறுமை இருக்காதே, அதனால காத்தாடி எடுத்துக்கிட்டு நாம தான் தெரு தெருவா சுத்துவோம். குகைக்குள் இருந்த மனிதன் காடுகள் கடந்து சமவெளியில் ஒரு புதிய சமுதாயத்தை கட்டி எழுப்ப காரணமாக இருந்தது ஆயுதங்கள். ஆயுதங்களை மட்டும் மனிதன் கையாள தெரியாமல் இருந்திருந்தால் மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் பெரிய வேறுபாடுகள் இருந்திருக்காது. ஆயுதம் என்றால் எதிரிகளை தாக்கி அழிப்பதற்காக மட்டும் பயன்படுத்தப்படும் கருவி அல்ல. அதை கையாளும் மனிதர்களையும் சூழலையும் பொறுத்து அதன் அமைப்பு வேறுபடும். அப்படி உழவர்களின் கையில் இன்று வரை தொடரும் ஒரு முக்கியமான ஆயுதம் என்றால் அது இந்த ஏர்கலப்பை.
இன்னைக்கு நாம ஒரு அழகான சிறிய பந்தல் அமைக்க போறோம். அதுக்கு தான் இந்த கிழுவை குச்சிகளை இப்படி இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அந்த காலத்துல அவங்கவுங்க நிலப்பரப்புல கிடைச்ச ஏதாவது மரக்கிளைகளை குச்சிகளை கொண்டு தான் பந்தல் அமைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த கொடிகள் காய்ச்சி ஓஞ்ச உடனே குச்சிகளை விறகுக்கு பயன்படுத்திக்கிட்டு திரும்ப அடுத்த பருவத்துக்கு புதுசா அமைச்சுப்பாங்க. நாம போய் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்திட்டு வர்றதுக்குள்ளேயே இந்த அழகான பந்தலை மாமா அமைச்சிட்டாங்க. தேவைன்னா இன்னும் சில குச்சிகளை ஊன்றி விரிவுபடுத்திக்கலாம்.
இந்த கூடைகளை தலைமுறை தலைமுறையா பின்னக்கூடிய இரண்டு வெவ்வேறு கடைகள்ல இருந்து வாங்கினோம். முதல் கடையில நமது தேவைக்காக சில கூடைகளை வாங்கிட்டு திரும்பும் போது இந்த அழகான கூடையை இரண்டாவது கடையில பார்க்க முடிஞ்சது. இந்த கூடை நமக்கு தேவையில்லை என்றாலும் எதற்காவது பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கி வாங்க வைத்ததற்கு காரணம் இதில் இருக்கும் நேர்த்தியான பின்னல்கள். என்னதான் பல பேர் ஒரே தொழிலை அருகருகே செய்து கொண்டிருந்தாலும் அதில் அவர்களுக்கு இருக்கும் ஈடுபாடுதான் அவர்களின் முன்னேற்றத்தை தீர்மானிக்கிறது.
வயலுக்கு போயிருந்தோம். அப்போ திடீர்னு எதையோ பார்த்துட்டு வேகமாக ஓடின மகிழன் எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்பவும் ஓடிக்கிட்டு இருந்தான். எங்கடா ஓடுறான்னு யோசிச்சா கீழே இருந்து ஒரு பனம்பழத்தை எடுத்தான். அதிலிருந்து நிறைய பூச்சிகள் வெளியேறுவதை பார்த்துட்டு தூக்கி போட்டுட்டான். வண்டியில பயணிக்கும் போதெல்லாம் பனை மரத்தை பார்த்தா ஒவ்வொரு முறையும் அப்பப்பா பனம்பழம் வேணுப்பான்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனாலதான் இன்னைக்கு பனை மரத்தை பார்த்த உடனே வேகமா ஓடி போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் அவனுக்கு பனம்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு கூட தெளிவாக சொல்லி கொடுத்தது கிடையாது. பனம்பழத்தை ஒருவேளை உணவாக சாப்பிட்ட நம் முன்னோர்களின் வழி வந்தவனுக்கு அது இயல்பாகவே உணர்த்தப்படும் என்பதுதான் உண்மை. தட்டான தூண்டில கட்டி வயலுக்குள்ள போட்டா என்ன மாட்டோம்னு உங்களுக்கு தெரியுமா? அதை செய்யறதுக்காக தான் இந்த முள் இல்லாத மூங்கில் குத்துல ஒரு நீளமான மூங்கில் குச்சியை வெட்டியாச்சு. அதுல கட்டுறதுக்காக தட்டானை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க எவ்வளவு நேரமானாலும் தட்டானை பிடிக்கிற மாதிரி தெரியல. அதனால போற வழியில பிடிச்சிக்கலாம்னு கிளம்பியாச்சு. பிடிச்ச தட்டான்ல ஒரு தட்டானை நூல்ல கட்டிட்டு மீதி கையில எடுத்துக்கிட்டோம். நாங்க சின்ன வயசா இருக்கும்போது விடுமுறை நாட்கள்ல நண்பர்களோட கூட்டம் கூட்டமா இப்படிதான் வயல்வெளியை நோக்கி கிளம்பிடுவோம். கொசுக்களை கட்டுப்படுத்துவதில் தட்டானுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது போல வயலில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்துவதில் இவைகளுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஆனா இன்னைக்கு ரசாயன பயன்பாட்டால வயலில் உள்ள நெற்பயிரை தவிர மற்ற எந்த உயிரும் வளர்வதற்கான வாய்ப்பு மிக குறைவாகவே இருக்கிறது. நாங்க சின்ன வயசா இருக்கும்போது புரிதல் இல்லாமல் அதை பிடிச்சி அது வயிற்றுல ஊசியால தண்ணி ஏற்றி விட்டு விளையாடுவோம். ஆனா இந்த காணொளி அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக மட்டுமே தவிர பிடிப்பதற்காக அல்ல. உங்களால அது என்னன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சா மறக்காம கருத்துரை பெட்டியில பதிவு செய்யுங்க.
இந்த இடத்துக்கு போனா கிட்டத்தட்ட ஐம்பது கிலோவுக்கு மேல கூட இலவசமா நாவல் பழம் பறிக்கலாம்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமாங்க, ஊர் பெயர்லேயே நாவல் மரத்தின் அடையாளத்தை கொண்டிருக்கும் இந்த ஊர்ல நாவல் மரத்தின் எண்ணிக்கையை கணக்கிடுவதே சற்று கடினம்தான். இங்க இருக்கிற எல்லா மரங்களுமே ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். இந்த மரத்தின் சுற்றளவை நீங்களே பாருங்க, கிளைகள் எங்க போயிருக்குன்னு கூட பின்தொடர முடியல. மரங்கள் எல்லாம் அருகருகே இருந்தாலும் காய்ப்பதில் ஒரு சில நாட்கள் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். அதனால சில மரங்கள் முழுவதும் காய்களாலும் சில மரங்கள் பழுத்து இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு ஒரு மரத்துல ஏறினா அதுல இருக்கிற பெரிய பெரிய பொந்துகள் அதுல என்னென்னலாம் வாழுமோன்னு பயத்தையே ஏற்படுத்திடுச்சு. இருந்தாலும் பயத்தோடைய மெதுவா மேலே ஏறி உழுக்க ஆரம்பிச்சேன். மகிழன் கீழே நின்று பழங்களை பொறுக்கிக்கிட்டு இருந்தான். இங்க சில பேர் தினமும் வந்து விற்பனைக்காக பழங்களை பொறுக்கிட்டு போறதை கூட தொடர்ச்சியா பார்க்கலாம். சுத்தமான எந்த கலப்படமும் இல்லாத தேங்காய் எண்ணெயினுடைய சுவை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவை பாருங்க. எண்ணெய் ஆட்டுவதற்கான தேங்காய் மரத்திலேயே நெத்தாகி தானா கீழே விழுந்து உள்ள இருக்க தண்ணீரெல்லாம் சுண்டி போய் இந்த மாதிரி குடுவையா இருக்கணும். தண்ணீர் உள்ளேயே சுண்டி போவது கூட இதிலிருந்து கிடைக்கும் எண்ணெயின் சுவையை அதிகரிக்க ஒரு காரணமாக கூட இருக்கலாம். வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் அருவாளில் ஒட்டுறதையும் தேங்காய் எண்ணெயின் மணத்தையும் உணர முடியும். அப்புறம் இதை ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு போய் மரசக்கில் ஆட்டினீங்கன்னா தண்ணீர் எதுவும் ஊற்றாம ஆட்டுவாங்க. தேங்காய் ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது மகிழன் கிட்ட இதெல்லாம் ஒரு காலத்துல மாடு வச்சு சுத்த விடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை கேட்டாவன் ஏன்பா மாடு இப்படி சுத்தினா மயக்கம் வராதான்னு கேட்டுட்டான். ஆட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வடிகட்டின எண்ணெய் எடுத்துட்டு போய் ஒரு சில நாள் மிதமான வெயிலில் வச்சு அடியில கசடெல்லாம் தங்கினதுக்கு அப்புறம் பயன்படுத்தினீங்கன்னா அவ்வளோ சுவையா இருக்கும். நீங்க போற வழியில ஐந்து கிளை உள்ள தென்னை மரம் ஒன்று இருக்கு, அதை கவனிச்சிங்களான்னு என்னோட மச்சான் சொல்ல சரின்னு தேடி போய் பார்த்தா அவ்வளோ அழகா இருந்துச்சு. சரி, பக்கத்துல போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு அங்க இருந்த மாடிப்படி வழியா மேலே ஏறி போனேன். போய் பார்த்தா இரண்டு கிளைகள் விட்டு அதில் ஒரு கிளையில மேலும் நான்கு கிளை விட்டு எல்லா கிளைகளும் காய்ச்சிருந்தது. ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. நம்மையே படைத்த இந்த இயற்கை நாம் எதிர்பார்ப்பதை மட்டுமே இங்கு நிகழ்த்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சூழலுக்கேற்ப புது புது படைப்புகளை நிகழ்த்தி கொண்டும் பொருந்தாதவற்றை அழித்து கொண்டும் தொடர்கிறது அதன் பயணம். இந்த கூம்பு வடிவத்தில் உள்ள சரிவான குழிகளுக்குள்ள நீண்ட நேரமா பசியோட ஒரு உயிர் காத்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல அங்க பாருங்க, ஒரு எறும்பு இரை தேடியும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த எறும்பு தனக்கான இரையை பெறுமா அல்லது இந்த குழிகளுக்குள்ள இருக்கிற குழிநரிக்கு உணவா மாறுமா? நிறைய குழிகள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு குழிக்குள்ள விழ தான் அதிக வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியா இந்த குழிக்குள்ள இருக்கிற உயிருக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கான உணவு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குழிகள் ரொம்பவே சரிவா இருக்கிறதுனால ஒருவேளை மேலே ஏறி முயற்சி செய்தாலும் சரிக்கு உள்ளேயே விழதான் அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த குழிக்குள்ள அப்படி யார் தான் இருக்கா, அவர் எப்படி எப்படி பிடிக்கிறாருன்னு வெளியில எடுத்து பார்ப்போம். இவர் தான் அந்த புதைக்குழியை உருவாக்கி உள்ள இருக்கிறவர். முன்பக்க கணுக்கால்களை வேட்டையாடவும் மண்ணை தள்ளுவதற்கும் பயன்படுத்தி கொண்டு பின்பக்கமாக தான் மண்ணுக்குள்ள நகர்றாரு. இவரை பற்றி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்றேன் கேளுங்க. இவர் தன்னுடைய நான்காவது வளர்ச்சி நிலையில தட்டானை போன்று பறந்தும் போயிடுவாரு. தோட்டத்துல விளையாண்டுகிட்டு இருந்த மகிழன் திடீர்னு ரொம்பவே ஆச்சரியத்தோட அப்பாப்பா இங்க வா, ஏதோ மண்ணுக்குள்ள புகுந்துகிட்டு இருக்குன்னு கூப்பிட்டான். போய் பார்த்தா புள்ள பூச்சி. டேய், இதை மட்டும் கொன்னுடாத, இதை கொன்னா புள்ள பிறக்காதுன்னு சொல்லிட்டு மெதுவா கையில பிடிச்சி எப்படி மண்ணை தொலைச்சிக்கிட்டு போகுதுன்னு பார்த்தா அதோட இரண்டு முன்னங்கால்கள் அறத்தை போன்று இருந்துச்சு.
இயல்பாக சிறு பிள்ளைகள் பெரும்பாலும் ஈரமான பகுதியில் அதிகமாக விளையாட விரும்புவார்கள். அதனால அவர்களின் கையில் எளிதாக சிக்கி இறந்துவிடக்கூடாது என்பதற்காக மண்ணின் வளத்தை காக்கும் இந்த பூச்சியை பாதுகாக்க இந்த காரணத்தை கூட சொல்லியிருக்கலாம். எது எப்படியோ நம் முன்னோர்கள் உயிர்மை நேயவாதிகள். அதனால அதை காப்பாற்ற எதை வேண்டுமோ ஏதோ ஒரு காரணத்தோட சொல்லி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதிசயத்தை காட்ட போறேன், கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. இருங்க, இந்த காத்து கொஞ்சம் குறையட்டும். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இருங்க கொஞ்சம் பக்கத்துல காட்டுறேன். கிட்டத்தட்ட முட்டைகள் எல்லாம் பொரிஞ்சிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இந்த முட்டைகளை எவ்வளோ வரிசையாக அடுக்கி அது கீழே விழாமல் இருக்க அதன் மேலே பாதுகாப்பான வலையையும் பின்னி வச்சுட்டு போயிருக்கு. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு கேட்குறீங்களா? இவங்களோட அம்மாக்கள் தான். பார்க்க பச்சை இலையில் பல வண்ணங்களால் தீட்டப்பட்ட ஓவியம் போல இருக்கு. ஆனால் நம்மளை திண்டுனுச்சுன்னா முன்னாடியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் உற்பத்தி ஆகும். இப்போ காலநிலை மாற்றத்தால் அடிக்கடி இதை பார்க்க முடியுது. இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்கள் சூரிய மின் மோட்டாரில் கண்டிப்பாக தண்ணீர் அதிகரிக்க முடியும். எங்கள் மோட்டாரில் திடீர்னு பழுது ஏற்பட்டதுனால சில நாட்கள் பயன்படுத்தாமல் போட்டுட்டு திரும்ப சரி செய்து மாட்டினா முன்னாடி இருந்ததை விட தண்ணீர் குறைவாக வந்துச்சு. ஒருவேளை சரி செஞ்சதில் ஏதாவது குறை இருக்குமோன்னு அவர்களிடம் கேட்டுட்டு சும்மா துடைக்கலாம்னு கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி ஊற வச்சுட்டு சூரிய மின் தகடுகளை மெதுவாக துடைக்க ஆரம்பித்தோம். சுத்தம் செய்ய பயன்படுத்தும் கருவி ரொம்பவே மென்மையாக இருக்கணும். ஏன்னா கண்ணாடியில் படும்போது உடைவதற்கோ அல்லது கோடுகள் விழுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் மழை பெய்யும் போது தூசுக்கள் எல்லாம் போயிருமேன்னு. ஆனால் நீண்ட நாட்களாக அதில் படிந்த அழுக்கெல்லாம் நல்லா அழுத்தி தேய்ச்சாதான் போகும். இல்லைனா மழை பெய்யும் போது கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தொடச்சிங்கன்னா எளிதாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இது போல் இடி தாங்கி இருக்கான்னு பார்த்துக்குங்க. சரின்னு தொடச்சிட்டு சாவி பட்டியை திறந்து பார்த்தா மின்னோட்டத்தின் அளவு கூடி இருந்துச்சு. அதே போல் தண்ணீரின் அளவும் முன்னாடி இருந்த அளவுக்கு வேகம் வர்றதையும் பார்க்க முடிஞ்சது. செடி கொடிகளை சுத்தம் செய்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த மகிழன் ஏதோ கிழங்கு மாதிரி மேலே தெரியுதுன்னு சொன்னான். பார்த்தா மரவள்ளி கிழங்கு. சரின்னு கையில இருந்த களைக்கொட்டை வச்சு கிழங்கு மேலே படாம மெதுவாக தோண்ட சொன்னேன். இந்த கிழங்கெல்லாம் நடவு செய்து கிட்டத்தட்ட சில வருடங்களுக்கு மேலே கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நானும் மகிழன் கூட சேர்ந்து மெதுவாக கையால் தோண்ட ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு தோண்டிட்டு வேர்கள் எங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்தா ஒரே ஒரு கிழங்கு மட்டும் ரொம்பவே நீளமாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் இருந்த மாமாவை கூப்பிட்டு பிடுங்க சொன்னோம். நல்லாவே தோண்டி இருந்ததுனால எளிதாகவே பிடுங்கிட்டாங்க. அப்புறம் குச்சியிலிருந்து கிழங்குகளை ஒவ்வொன்றா வெட்ட ஆரம்பித்தோம். கிழங்குகள் நல்லா தடித்து இருந்ததுனால கொஞ்சம் வெட்ட சிரமமாக தான் இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக எல்லா கிழங்கையுமே வெட்டி எடுத்தாச்சு. அதுல இருந்த அந்த நீளமான கிழங்கு கிட்டத்தட்ட மகிழனோட கழுத்து வரையும் இருந்துச்சு. மற்ற தடித்திருந்த கிழங்குகளும் எடை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? சரி, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சில தகவல்களை தரேன். அதை வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. அந்த காலத்தில், அதாவது நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த மண் வீட்டில் சுவற்று ஓரமாக ஒண்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இதை யாரும் அடிச்சு கொள்ள மாட்டாங்க. அதுக்கு நம் முன்னோர்கள் சில காரணங்களை சொன்னாலும் நாம் தூங்கிய பிறகு வீட்டுக்குள்ளே உள்ள கழிவுகளை பொறுக்கி சாப்பிடும்.
இதை பக்கத்து வீட்டில் வீடை சுத்தம் செய்யும் போது வெளியில கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. நமக்கும் இதை என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால பால் அடைந்த பக்கத்து வீட்டு சோற்று மேல வச்சுட்டோம். கண்டிப்பா இது எழுப்புற சத்தத்தை வச்சு அதன் தாய் கண்டுபிடித்து விடும் என்ற நம்பிக்கையில வச்சிருக்கோம்.
பசுமையான பயணங்கள் இனிமையாக தொடர்ந்தாலும் அதில் புதுமையாக தோன்றும் வண்ணங்களே நம் மனதுக்குள் மகிழ்ச்சியான நிறைவை கொடுக்கும். அப்படி சாலையில் பயணித்த நம்மை மஞ்சள் நிற செண்டிப்பூக்கள் தலையாட்டி வரவேற்க மகிழனும் செந்தமிழனும் பூக்களுக்கு போட்டியாக தங்கள் இதழ்களை விரித்து வரவேற்பை ஏற்றனர். அடர்த்தியான காடுகள் அமைதியாக தெரிந்தாலும் அது தனக்குள் எத்தனையோ ஒளிவு மறை விளையாட்டுக்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும். அந்த விளையாட்டில் இன்று மகிழனும் செந்தமிழனும் இருவரும் மகிழ்ச்சியோடு ஒளிந்து பிடித்து விளையாட தோட்டத்து உரிமையாளரின் குரல் தூரத்தில் இருந்து ஏக்கம் கலந்த கோ
நண்பர் ஒருத்தவர் அலைபேசியில் அழைச்சி தினமும் என்ன ஒரு காக்கா பின்தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாரு. சரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆச்சரியத்தோட போய் அவரை நடக்க விட்டு ஓட விட்டு சோதனை பண்ணி பார்த்தா பின்னாடியே வந்துகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட சில மைல் தூரம் கடந்த பிறகுமே பின்தொடர்வதை நிறுத்தல. இயல்பாவே காக்கா ரொம்பவே புத்திசாலி மற்றும் ஞாபக சக்தி அதிகம்னு சின்ன வயசுல சில கதைகள் மூலம் கேள்விப்பட்டிருப்போம். அதை நேரில் பார்த்ததுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு நாள் யதார்த்தமா மரத்தடியில உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது மேலிருந்து இந்த காக்கா குஞ்சு கீழே விழுந்துச்சான். அதுல இருந்து இந்த காக்கா குஞ்சுக்கு தினமும் இவர் தான் சோறு கொடுத்துட்டு வர்றதா சொன்னாரு. தொடக்கத்துல சோறு கொடுக்கும்போது பிள்ளைக்குமான்னு சந்தேகமா இருந்திருக்கு. அப்புறம் சோறை சாப்பிட்டுட்டு இயல்பா கழிவுகளை வெளியேற்றதை பார்த்ததும் தினமும் சோறு கொடுத்துட்டு வர்றதா சொன்னாங்க. என்னதான் தினமும் உணவு கொடுத்தாலும் அந்த குஞ்சை விட்டுட்டு விலகி போகும்போதும் அல்லது அந்த குஞ்சுக்கு அருகில் வரும்போதும் தாய் காக்கா ரொம்பவே ஆக்ரோஷமா இலைகளை குத்துறத பார்க்க முடிஞ்சது. இந்த குஞ்சு பார்க்க நல்லா பெருசா தெரிஞ்சாலும் இன்னும் பறக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடையல. ஆனா கண்டிப்பா இன்னும் ஓரிரு நாள்ல பறந்து செல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பூவை விட இதோட இலைகளோட தான் பெரும்பாலும் நிறைய பேர் உறவாடி இருப்பீங்க. ஆனா இந்த பூக்கள் இவ்வளவு அழகா இருக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியும்? விளம்பரத்தின் தொடக்கமே பூக்களாக கூட இருக்கலாம். அதனால் தான் தனது அடுத்த சந்ததியினை தோற்றுவிக்க இதழ்களை விரித்து பேரழகை வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு உயிருமே தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஏதேனும் சிறு ஆயுதத்தை தன்னுள்ளே வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிதான் இந்த முட்களும். பொதுவா தொட்டா சினுங்குவதை நிறைய பேர் பார்த்திருக்கலாம். ஆனால் சிறிது நேரம் கழித்து அவைகள் மீண்டும் அதே போன்று இலைகளை விரிப்பதை எத்தனை பேர் கவனித்திருப்பீர்கள் என்று தெரியாது. தாவரங்கள் நாம் தொடுவதை உணர்ந்து கொள்ளக்கூடியது என்பதை நம் கண்முன்னே காட்டிக் கொண்டிருப்பது இந்த தொட்டா சினுங்கி.
நாங்க பாட்டுக்கு இந்த அழகான காட்டுக்குள்ள அங்கங்க தாவி திரிந்து குடும்பத்தோட நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். பசித்து சோர்ந்தோம் என்று நினைக்காத அளவுக்கு எங்களுக்கு எத்தனையோ பழங்களையும் கிழங்குகளையும் இந்த காடு கொடுத்து கொண்டிருந்தது. அதில் ஒரு துளி விஷம் கலந்தார் போல உங்களிடமிருந்து ஒரு துண்டு உணவு எங்களை நோக்கி வந்து விழுந்தது. எத்தனையோ விதவிதமான சுவைகளை இந்த காடு கொடுத்து கொண்டிருந்தாலும் அந்த உணவு எங்களுக்கு சற்று புதுமைதான். அதுதான் உயிர்களின் இயல்பும் கூட. ஆனால் இன்று எங்களின் ஒட்டுமொத்த இனக்கூட்டமும் உங்களிடம் உணவுக்காக வரிசையில் கையேந்தி நின்று கொண்டிருக்கிறது. தொடக்கத்தில் உணவுகளை அள்ளி கொடுத்த நீங்கள் தற்போது தர மறுக்கும் போது காடுகளை மறந்த எனது புதிய சந்ததிகளுக்கு உங்களிடமிருந்து அதை பறித்தும் திருடியும் தின்றுதான் பசியை போக்க வேண்டிய சூழ்நிலை.
இன்று நாங்கள் உணர்ந்து கொண்டிருப்பது இலவசம் உழைப்பிலிருந்து வெளியேற்றும், உழைப்பில்லாத வாழ்க்கை சோம்பேறியாக்கும், சோம்பேறியான வாழ்க்கை தீய பழக்கங்களுக்கு வழிகாட்டும், தீய பழக்கங்கள் சிந்தனையிலிருந்து வெளியேற்றும், சிந்திக்க தெரியாத உயிர் ஒரு நாள் இந்த நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படும். அதனால் நாங்கள் உங்களிடம் ஒன்றே ஒன்று மட்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இனி பசியால் இறந்து விழுந்தால் கூட தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் ஒருபோதும் உணவளிக்க வேண்டாம். காடுகளில் எங்களை போன்று விறுவிறுப்பாக தாவி திரிந்தவர்கள் யாரும் இருந்திருக்க முடியாது. மீண்டும் எனது சந்ததிகள் காட்டுக்கு திரும்பட்டும், மரங்களில் தாவட்டும், பழங்களை சுவைக்கட்டும்.